ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. எல்லாரும் வாருங்கள். இன்று நாம் இந்த ஆத்ம ஞானம் என்றெல்லாம் நம்ம முன்பு இருந்த வீடியோவில் பேசிக்கொண்டிருந்தோம். இன்று என்ன இது ஆத்ம ஞானம் என்று தெரிந்து கொள்ள பிரயத்னிக்கலாம். மகாவிஷ்ணு பல லோகங்களை உண்டாக்கினார்கள். அதில் ஒரு லோகம்தான் இந்த பூலோகம். பூலோகம் என்றது என்ன என்று யோசித்து பார்த்தால் இது ஒரு ஆத்மானோட பாவத்தை போக்குற ஒரு லோகம். இதில் பாவாத்மாக்கள் புண்ணியாத்மாக்கள் எல்லோருமே இருக்கிற லோகம்தான் இது. ஒரு ஆத்மாக்கு ஜனனம் போது ஜாதகம் என்றது ஒன்று கணிக்கப்படுகின்றது. இப்பொழுதெல்லாம் யாரை கேட்டாலும் சில பேர்தான் இந்த ஜாதகத்தை பார்ப்பார்கள். மற்றவர்களெல்லாம் எனக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை என்பார்கள். அப்படி இல்லை, நம்பாததும் நம்பிக்கை வைப்பதும் ஒருவரோட அபிப்பிராயம்தான். ஆனால் ஒரு ஆத்மாக்கு அவர்களோட ஆத்மானோட புண்ணிய பலன் பாவ பலனை கணித்து தான் ஒரு ஜாதகத்தை எழுதுகிறார்கள். அது பிறக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அதுகளுக்கு அந்த ஆத்மாவுக்கு ஒரு உடல், அந்த ஆத்மாவுக்கு ஒரு பணி, ஒரு குடும்பம், ஒரு தாய், ஒரு தந்தை என்று பல பணிகளை நிர்வகிக்கிறார் பெருமாள். அந்த மாதிரி தான் இப்பொழுது ஒரு நாள் எனக்கு இரண்டு கோவில்கள் ரொம்ப பிடிக்கும். ஒன்று திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் என்றால் உயிர் ஓடோடி விடுவேன் கோவிலுக்கு. இன்னொரு கோவில் என்றால் இஸ்கான் என்றது நிம்மதியாக இருக்கும், அங்கேயும் சென்று வருவேன். ஒரு நாள் என் சகோதரன் என்னிடம் ஒரு கேள்வியை வைத்தார். என்னவென்றது, நாம் பெருமாளிடம் எப்படி தியானத்தில் எப்படி லயிக்க முடியும், அவரிடம் எப்படி செல்ல முடியும் என்று. மகா சுலபமானது. என்னவென்றால், குடும்பத்தை விட்டுதான் தெய்வீகத்தில் செல்ல வேண்டும் என்று ஒரு அவசியமும் இல்லை. இப்போ நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஜீயர் என்பவர் கோவிலில் மகா மதி மதிப்புக்குரியவர்கள். ஆனால் அந்த பதவியை பெற வேண்டும் என்றால் கிரகஸ்தாஸ்தமத்தில் இருந்துதான் ஜீயர் பதவிக்கு ஒருவர் போக செல்ல முடியும். அதன்போல் ஒரு பெருமாளை ஒரு ஆத்மா, ஒரு ஜீவாத்மா ஒரு பரமாத்மாவை அடைய வேண்டும் என்றால் அந்த பரமாத்மாவின் அனுகிரகம் அந்த ஜீவாத்மா மீது இருக்க வேண்டும். அந்த பரமாத்மாவுக்கு இந்த ஜீவாத்மாக்கு நம்ம மோட்சம் தர வேண்டும்.
அந்த ஜீவாத்மாவை அந்த பரமாத்மா தன்னிடம் அழைக்க இயலும். அதனால் அது எல்லாமே ஒரு கணக்கு தான். வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டால் எல்லாமே ஒரு கணக்கு தான். என்ன கணக்கு என்றால் இரண்டு கணக்கு தான். ஒரு கணக்கு பாவம், மறு கணக்கு புண்ணியம். நான் பாவத்தை செய்துவிட்டேன், புண்ணிய பாதையில் எப்படி செல்ல வேண்டும், நான் சுகமாக வாழ்க்கை வாழ வேண்டும், ஏழு ஏழுமா? அதுதான், அதுக்கு தான் இந்த பூலோகம். பாவத்துக்கு ஒரு பரிகாரம். நீ இந்த பாவத்தை செய்தாய், இப்பொழுது திருந்திக் கொண்டு புண்ணிய பலனை தேடு, உனக்கு நன்மை உண்டாகும் என்று வாழ்கள். இப்பொழுது மகாவிஷ்ணுக்கு பல ரூபம், தச அவதாரம் எடுத்தவர் அவர். பல ரூபத்தை விஸ்வரூபத்தில் பதினாறு புவனங்களும் அவர் உள்ளேதான் இருக்கின்றது என்று அழகாக காண்பித்துக் கொள்கிறார். என்னவென்று என்ன அழகென்றால், ஒரு ஜீவாத்மா ஒரு பரமாத்மாவை அடைய வேண்டும் என்றால் மனசால், ஆத்மாவால், உடலால் அந்த பரமாத்மா இடம் அந்த ஜீவாத்மாக்கு மனசு லயிக்க வேண்டும். கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. ஹோமங்கள், நியமங்கள், நிஷ்டங்கள் இல்லை, பட்டினி விரதங்கள் இல்லை. பகவான் கேட்பது தன்னிடம் சரணாகதிதான். தூய்மையான பூர்ண மனசுடன் ஒரு ஆத்மா எப்போ பகவானிடம் சரணாகதி அடைகிறதோ அப்போவே அந்த பகவானோட அருள் அந்த ஆத்மா பெற்றுக்கொள்கிறது. பகவானோட அருள் கிடைத்து விட்டது என்றால் நன்மைகள் தான். நான் ஒரு காரியம் எடுத்தேன், முயற்சித்தேன், ஆனால் கைகூடவில்லை. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த காரியம் எனக்கு கைகூடவில்லை. ஏன் கைகூடவில்லை என்றது ஒரு கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறியை கேட்க வேண்டும். ஏன்? சில பேருக்கு பூர்வீக என்ன பித்ரு சாபம் என்பார்கள், தில்லு ஹோமம் என்பார்கள், என்னென்னவோ ஹோமங்கள் உள்ளது. சிலது தெரியும், சிலது தெரியாது. ஆனால் கோவிலில் இருக்கும் தெய்வங்களுக்கு சக்தி, மகாசக்தி உள்ளது. ஒரு சிறிது விஷயங்கள் நடந்த விஷயத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விருப்ப கொள்கிறேன். என்னவென்றால், நான் வாங்கின இந்த இல்லம் தெய்வத்தில் அனுகிரகம்தான் என்பேன். ஏனென்றால் கொடுத்தவர் எனக்கு தந்தையார் கிடையாது. இந்த வா இல்லம் வாங்கும்போது சகோதரர்களும் கூட இல்லை எனக்கு. நான் என் தாயாரை என் இல்லத்தில் விட்டு விட்டு தனியாக போய் பேசினேன். ஏனென்றால் ஃப்ரெண்ட்ஸ் என்பார்கள், அவர்களெல்லாம் யாரும் வரவில்லை என்னோட.
எல்லோரும் சஞ்சரிப்பார்கள். ஃபோனில் வரவில்லை. கூட்டு பார்த்தேன், எனக்கு தெரிந்த யாரும் வரவில்லை. நானாக தனியாக சென்று, தனி என்றது எனக்கு இல்லை, எப்பொழுதும் அந்த மகாவிஷ்ணு என்னோட இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆச்சாரிய ராமானுஜர் அனுகிரகமும் சதா இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் இவர்களை தியானித்து அங்கே அந்த இல்லத்துக்கு சென்றேன். என்ன அழகு என்றால், அந்த இந்த ஆத்து ஓனர் சொன்னார், நீ உன் தாயாரை போத்தி போத்தி இல்லத்தில் வைத்து இந்த சிறிது சிறு வயதில் என்னிடம் வந்து இந்த இல்லத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு தனியாக உட்காண்டு பேசுகிறாய். என் பெண்ணுக்கோ இந்த பக்கம் அவன் கணவனும் அந்த பக்கம் நானும் அவர் பிள்ளையும் இல்லை என்றால் எதுவுமே செய்ய இயலாது என்று சொன்னார். எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் நான் எப்பொழுதும் தனி இல்லை. நான் என்று ஒரு இடத்தில் சென்றால் கூடவே என்னோட கிருஷ்ணரும் வருவார், ஆச்சாரியர் ராமானுஜரும் இருப்பார். அதனால் தனி என்றது கிடையாது. அவரை தியானித்து இறங்கினேன். எனக்கு தெரிந்த இடத்தில், என் மனசு லயித்த இடத்தில், எனக்கு கிடைத்த இடத்தில் நான் இறங்கினேன். அப்பொழுது இல்லத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு மிகவும் சிரமப்பட்டு தான் இல்லத்தை வாங்கினேன். ஒரு இந்த இல்லத்தில் சொந்தக்காரர் என்னோட வங்கியிடம் சென்று அங்கே லோன் எனக்கு கிடைக்காத அளவுக்கு அவர்களிடம் பேசிக்கொண்டு தடுத்தார். பிறகு ஒரு நாலு பக்கமும் என்னை எதுவுமே எனக்கு கிடைக்காத அளவுக்கு தடுத்தார். அப்படியும் தெய்வ அனுகிரகத்தால் எனக்கு கிடைத்தது. கிடைத்தாவிட்டு கிடைத்து விட்டா கிடைத்து கையில் வந்தாவிட்டும் எனக்கு ஃபோனில் ஃபோன் செய்து, இல்லம் ஒன்று பேரில் இருக்கு என்று நினைக்காதே வித்யா, அது வங்கியில் இருந்தாலும் வங்கி மூலமாக நீங்கள் வாங்கினாலும் செல்லாது, என் பெண் பெயரில் தான் இருக்கு என்று மிகவும் துன்புறுத்துவார்கள். நான் சொல்லிவிட்டேன், எனக்கு இனி நான் சஞ்சரிக்க மாட்டேன் என்று சொன்னேன். சொன்னால் உன்னை உன்னிடம் நான் இந்த இல்லத்தை கொடுக்கிறேன் என்று ஏன் சொன்னேன் தெரியுமா என்று கேட்டார் அந்த சொந்தக்காரர். ஏன் என்று நானும் கேட்டேன். அதுக்கு அவர் பதில் சொன்னார், உனக்கு தனியாக நீ வந்து இந்த இல்லத்தை வாங்க வந்தாய், அப்போ இல்லத்தையும் உனக்கு கொடுக்கக்கூடாது, இல்லத்துக்கு வேண்டிய பணத்தையும் உன்கிட்டேந்து பறித்து கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டேன், ஆனால் நடக்கவில்லை என்றாள். அங்கேதான் தெய்வம் இருக்கிறார்கள். ஒரு ஜீவாத்மா ஒரு பரமாத்மாவை அடைய வேண்டும் என்றால் எந்த கோவிலும் மெம்பர்ஷிப் தேவையில்லை.
அடிமனசோட நான் உன் என்னையே உன்னிடம் உன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன், எனக்கு நல்வழி காட்டு என்று தூய்மையான பக்தியுடன் அழைத்தால் தெய்வமே ஓடி வரும். அதுதான் பக்தியின் மகிமை. இந்த உலகத்தில் இது ஒரு மாய உலகம் மாறி, இந்த உலகத்தில் தீயவர்கள் அதிகம், நேர்மை தர்மம் என்றது கம்மிதான். ஆனாலும் தீயவர்கள் எப்பொழுது கண்படுவார்கள்? ஒருவனிடம் எடுத்துச் செல்லும் போது சில தீயவர்கள் வந்து திருடி கொண்டு செல்கிறார்கள் வஸ்துவை. ஒருவனுக்கு வெளியிலே வஸ்து வைத்தாலும் கண்ணுக்கு தெரியவர்கள் எல்லாம் நல்லவர்களாவே இருக்கிறார்கள். இதையெல்லாம் எப்படி நடக்கின்றது என்றால் ஒரு ஆத்மாவின் பாவ பலன் புண்ணிய பலன்தான். நான் புண்ணியத்தை எப்படி தேடுவேன் என்றால் தானத்திலும் சிறந்த தானம் அன்னதானம்தான். நீங்கள் எவ்வளோ ஆடையை கொடுத்தாலும் வாங்கி கொள்வார்கள், எவ்வளோ தனத்தை கொடுத்தாலும் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் அன்னத்தை தான் இது போரும் எனக்கு, இது மேலே என்னால் இதுக்கு மேலே உணவு முடியாது என்பார்கள். அன்னம் என்றது ஆத்ம திருப்தி, உடல் திருப்தி இல்லை. ஆத்மா என்றது அழியாதது. அப்படிப்பட்ட அன்னதானம்தான் தானத்தில் சிறந்தது. அன்னதானம்தான் ஒரு ஆத்மாவை திருப்தி சொல். வாரத்தில் ஒரு தடவையாவது, அதிகப்படி வேண்டாம், உங்களால் உங்கள் சக்திக்கு இரண்டு பேருக்கு ஏதாவது அன்னதானம் செய்ய செய்து வந்தால் அது நன்மை. அந்த மாதிரி அன்னதானம் செய்ய வேண்டும் என்றாலும் கடவுள் அனுகிரகம் வேண்டும். அந்த மாதிரி இங்கே இருக்க பெரிய பாடஸ்தலம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில்தான். மகா ஆனந்தமயமான கோவில். தன்னே தாம் மறந்து ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவை பெற வேண்டும் என்றால் அந்த ஆலயத்துக்கு நிச்சயமாக சென்று வர வேண்டும். இந்த வீடியோவை நான் இத்தோடு முடித்து கொள்கிறேன். வர வீடியோவில் இன்னும் விவரமாம் நாம் பார்க்கலாம். இது பாவங்கள் எல்லாம் என்ன, புண்ணியங்கள் எல்லாம் என்ன, இந்த பாவத்தை விடுபடுத்தி புண்ணியங்களை பெற என்ன வழிகள், சுகமயமான ஒரு வாழ்க்கை வாழ என்ன மய என்ன வழிகள் என்று. ஆனால் இந்த வீடியோவிலே உங்களுக்கு ஒரு நான் கருத்தை சொல்ல விருப்பப்படுகிறேன். அது என்னவென்றால், சத்யநாராயண பூஜை என்றது மகா மகிமை உள்ளது. அதை செய்பவர்களுக்கு மகாபெரும் பாவத்தை போக்கக்கூடிய சக்தி உள்ளது சத்யநாராயண பூஜை. அது என்ன என்று மறு வீடியோவில் நாம் தெரிந்து கொள்வோம். எல்லோருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளால் நன்மைகள் உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.